வணக்கம். சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தமிழர்களின் கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து உலக பாரம்பரிய சின்னமாக விளங்கி வரும் தஞ்சை பெரிய கோவிலை காண தஞ்சை மட்டுமின்றி பிற மாவட்டங்கள், அண்டை மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். காலாண்டு விடுமுறையை ஒட்டி தஞ்சை பெரிய கோவில் அழகை காணவும் பெருவுடையாரை தரிசனம் செய்யவும் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் பெருவுடையாரை தரிசனம் செய்து சென்றனர். இதனால் கோவில் வளாகம் மக்கள் வெள்ளமாக காட்சியளிக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் காலை முதல் வெயிலால் அவதிப்பட்டு வந்த மக்கள் சற்று மகிழ்ச்சி அடைந்தனர். திருவையாறு, கண்டியூர், புனல்வாசல், விளாங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பிற்பகலில் சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. காலை முதல் கடுமையான வெயிலால் மக்கள் அவதிப்பட்டதோடு வீட்டிலிருந்து வெளியில் வர முடியாமல் சிரமப்பட்டனர். இந்த நிலையில் பிற்பகலில் பெய்த மழை சற்று குளிர்ச்சியையும் ஆறுதலையும் தந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் அருங்காட்சியக வளாகத்தில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தஞ்சாவூர் சுற்றுலா என்ற தலைப்பில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் பாரம்பரிய சின்னங்கள், கோவில்கள், கைவினைப் பொருட்கள், கிராமிய கலைகள் என பல்வேறு ஓவியங்களை மாணவ மாணவிகள் வரைந்தனர். இதில் தஞ்சாவூர் தூய இருதய மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி அப்ரா ஃபாத்திமா முதல் பரிசும், தூய இருதய மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி சிவஸ்ரீ இரண்டாம் பரிசும், மார்னிங் ஸ்டார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர் செல்வன் சாய்சரண் மூன்றாம் பரிசும் பெறவுள்ளனர். இதில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர், சுற்றுலா வளர்ச்சி குழும ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். மதுரையில் முதல்வர் கோப்பைக்கான குத்துச்சண்டை போட்டி. மதுரையில் முதல்வர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான லீக் போட்டி நடைபெற்றது. லீக் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் தொடர்ந்து மாநில அளவில் நடக்கும் போட்டிக்கு செல்ல தயாராகி வருகின்றனர். மதுரையில் நடைபெற்ற ஒரு லீக் போட்டியில் வீரர் ரத்தீஷ் வெற்றி பெற்று மாநில போட்டிக்கு தேர்வாகியுள்ளார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மதுரை சிவகுமார். சேலம் உலக இருதய தினத்தை முன்னிட்டு சேலம் காவேரி மருத்துவமனை சார்பாக மாரத்தான் ஓட்டம் சேலம் காந்தி ஸ்டேடியம் உள் விளையாட்டு அரங்க மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதில் பத்து கிலோமீட்டர், இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள், சிறுவர் சிறுமிகள் ஆவலுடன் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் நேற்று இரவு சுமார் இரண்டு மணி நேரம் பெய்த கனமழையால் காந்திநகர், முத்துராமலிங்கம் தெரு, மஞ்சளாறு தெரு, சின்னப்பள்ளிவாசல் தெரு ஆகிய பகுதிகளில் மழை வெள்ள நீர் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்தன. உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மழைநீர் புகுந்த பகுதிகளில் இரவு தீயணைப்பு துறையினர், மின்சாரத்துறையினர், காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். நிலக்கோட்டை தாசில்தார், கிராம நிர்வாக அதிகாரி, வத்தலகுண்டு பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர், வார்டு கவுன்சிலர்கள் சேதமடைந்த பகுதியில் பார்வையிட்டுள்ளனர். மழைநீரால் சேதமடைந்த வீடுகள் உடைமைகளுக்கு இழப்பீடு வழங்க அரசு ஏற்பாடு செய்யும் என உறுதியளித்தனர். இனி வரும் காலங்களில் இதுபோன்ற பாதிப்பு ஏற்படாமல் இருக்க முன்னேற்பாடு நடவடிக்கைகள் செய்யப்படும் என கூறினர். புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலகுண்டு ஸ்ரீ சென்றைய பெருமாள் கோவிலில் சத்தியமித்ரன் பல்சுவை மாத இதழ் ஒட்டன்சத்திரம் செய்தியாளர் குமரேசன் அவர்கள் ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் யாமினி.